அலங்கரித்து கொண்டிருக்கும் அனைத்து ஜோட ஆசிரங்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். நம்மளுடைய சோழர் கூட்டத்தில் சிறப்பு அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சொந்தக்கார ஃபங்க்ஷனில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டால் கூட இந்த இன்பம் கிடைக்கிறதில்ல. ஒரு ஃப்ரெண்ட்ஸு ஒரு டீ பார்ட்டி வச்சாலோ ஒரு மற்ற அதர் பார்ட்டி வச்சாலோ ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதில்ல. நம்ம சோழர்களுக்கு ரெண்டு வகை தொழில் இருக்கும். ஆனால் அது நம்மளை ஈர்ந்து நம்மளை கவனித்து நம்மளை மெய்மறைக்க வச்ச தொழில் என்னென்னு கேட்டீங்கன்னா அது ஜோடம் தான். நம்மளை அறியாமல் 4 பேர் ரோட்டில் போகும்போது கையெடுத்து கும்பிட வைக்கும், 4 பேர் போனால் சல்யூட் அடிக்க வைக்கும், சபையில் பெரிய ஆளாக நம்மளை உட்கார வைக்கும். 1000 பேர் உட்காந்துருப்பாங்க, ஐயா சோழர் அவர் நல்ல நேரம் குறிச்சு கொடுங்கன்ட்டு எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. அதில் பெரிய ஆஃபீஸர்லாம் இருப்பாங்க. நம்ம குறித்து கொடுக்குற நல்ல நேரத்துக்காக காத்திருக்க வைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம நாக்கில் சரஸ்வதி நின்று இந்த சோட தொழிலுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துக்குன்னா அந்த சோட தொழிலுக்கு உண்டான பெருமையை நீங்கள் தான் தக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சோடத்துக்கு வயது தான் காரணம் இல்லை, வயோதிகமும் காரணம் இல்லை. ஆனால் அது மேன்மையான ஒரு சோகத்தை தரக்கூடிய ஒரு மானசீகமான ஒரு தொழில். சரி சார், எல்லாம் இருக்கட்டும் சார், இன்றைக்கி வந்து மேடையில் உட்காந்துருக்கீங்க, என்ன சார் பேச போகிறீங்க, எதை சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஏன்னா ஜானகி என்ன சொல்லுவார்னா, நீ துணிஞ்சு பேசு, நல்லா பேசு, தெளிவாக பேசு, சோடத்தை பற்றி பேசும்பாரு. இப்போ நம்ம கலாச்சார உணர்வுகள், பழைய காலத்து கலாச்சார உணவுகளை கணக்கு பண்ணி தான் நான் எனக்கு தனியாக ஒரு பாதையை ஒத்துக்கிட்டேன். கிராமத்து Parikarangal அப்படின்னு சொல்லி என்னுடைய சோட தொழில் வளர்ச்சியை உண்டாக்கிட்டேன். அதில் வேலூர் பாலாசார் அவங்க தான் இனி மொத மொத சோட பேச்சாளர் மேடையாக்குனார். அதுக்கப்புறம் சூம் மீட்டிங்கில் என்னை மொத மொத பயிற்சி கொடுத்து பேச வச்சார். அதுக்கப்புறம் எங்கள் பாலாசார் வந்து அதுக்கு அடுத்த ஒரு கட்டமாக கிராமத்து பரிகாரங்களுக்கு தனி வகுப்பு எடுக்க சொன்னார், நேரடி வகுப்பு எடுக்க சொன்னார். அதில் எனக்கு உள்ள நல்ல பேர் இருந்துச்சு. இப்படி ஒரு காலகட்டத்தில் வளர்ந்த எனக்கு உள்ள ஒரு நுழைஞ்ச காலகட்டம் எனக்கு 3 வருஷம்தான். சோடத்தில் பெரிய ஞானம் இன்னும் கிடையாது, சின்ன ஞானம், சிறிய ஞானம்தான், அதுக்குள்ளே ஒரு நுழைஞ்ச ஞானம்தான். இல்லை எதுனால இந்த நம்ம பரிமளிக்க வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன கணக்கு தான். ஏன் கிராமத்தில் வந்து கேட்பாங்க, சார் சார் நான் அந்த மாதிரி தொழில் பண்ணணும் அப்படிம்பா. தொழில் பண்ணுறதுக்கு என்னடா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்க? 500 ரூபா வச்சுருக்கேன், 1000 ரூபா வச்சுருக்கேன், இதை வச்சு நான் தொழில் பண்ணலாமா? நல்லா கேட்டுக்கோங்க சார். என்னுடைய சத்திய சோதனை மொத மொத சோடத்துக்குள்ளே நுழையும் போது நான் டீ கடை வச்சுருக்கேன் சார். சொந்தமாக கிராமத்தில் சின்ன டீ கடை வச்சுருக்கேன். அதை காலைல 8 மணிக்கு திறப்பேன், 12 மணிக்கு எடுத்து வச்சுருவேன், 4 மணிக்கு திறப்பேன், 8 மணிக்கு முடிச்சிருவேன். 8 மணி நேரத்து வேலை தான் எனக்கு. அதில் குறுகிய நபர்கள் வரக்கூடிய ஊர் ஒரு சின்ன சிற்றூர் தான், அதாவது சின்ன கிராமம் தான். அதில் இருக்கக்கூடிய எனக்கு அனுபவம் பாருங்கள், என்கிட்ட எல்லாருமே வருவாங்க, அவங்களுடைய பிரச்சனையை சொல்லுவாங்க, அதுக்கு நான் சொல்யூஷன் சொல்லிக்கிட்டே இருந்தேன். நாளாக நாளாக எனக்குள்ள ஜோடுங்கிற ஒரு விஷயம் ட்ராவல் ஆச்சு. சரி சார், எனக்கு 500 ரூபா வச்சுருக்கேன், என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு வருவான்.
அவன் ஜாதகத்தை கொண்டு வாப்பான்னு கேட்பான். காமிச்சாச்சு. என்னப்பா சனி தசை நடக்கு, நீ என்னப்பா தொழில் பண்ண முடியும்? இல்லைண்ணே எனக்கு வேறு வேலை பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேலை பார்க்க முடியல, என்ன செய்யலாம் அப்படின்னாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க சார், ஒரு முக்கியமான அழகான ஒரு பாயிண்ட் கேட்டான் என்கிட்ட. என்னப்பா செய்ய போகிற, உனக்கு படிச்சிருக்கியா? படிக்கலை. என்ன செஞ்சிருக்கியா? இல்லை. என்ன தான் பண்ண போகிற? இல்லைண்ணே எனக்கு வழிகாட்டுங்களேன் அப்படின்னா. ஒன்றும் இல்லைப்பா, சனிக்கிழமை ஆரம்பித்து, அதாவது சனி ஓரையில் ஆரம்பித்து குரு ஓரையில் முடி. எப்பயுமே எந்த கிழமை எது வந்தாலும் சரி, சனி ஓரையில் ஆரம்பித்து குரு ஓரையில் முடியும், ஓரையோட கணக்கு. இந்த சனி ஓரையை நம்ம ஏன் கையில் எடுக்கணும்? இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார், சனியை பற்றி சொல்லுவோன்ட்டு. சனி ஓரையை ஏன் கையில் எடுக்கணும், குரு ஓரையை நம்ம ஏன் கையில் எடுக்கணும்? சனி ஓரையில் ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த கஷ்டப்பட்டு உழைக்கணும், வேர்வை சிந்தி சம்பாதிக்கணுங்கிற தொழிலை யார் கையில் எடுக்காங்களோ அவங்க சனி ஓரை வந்து தூக்கி விட்டுருக்கு சார். எப்படின்னு கேட்குறீங்களா? அவர் சைக்கிள் வச்சிருக்கியாப்பா? வச்சிருக்கேன் சார் அப்படின்னாரு. உப்பு வியாபாரம் பண்ணுன்னு சொன்னேன். நல்லா கவனிச்சுக்கோங்க சார், உப்பு வியாபாரம் பண்ணுன்னு சொன்னேன் சார். 500 ரூபாய்க்கு எடுத்து போனார் சார். சக்தினே காசு இல்லைண்ணே அப்படின்னாரு. நான் உப்பு கிட்டங்கிக்கு வா அப்படின்னு சொல்லி உப்பு கிட்டங்கிட்ட கூட்டி போய், முதலாளி ஒரு மூடை உப்பு கொடுத்துடுங்க முதலாளி, சாயந்தரத்துக்குள்ளே விற்று கொடுத்துருவார் அப்படின்னு சனி ஓரையாக செலக்ட் பண்ணி கொடுத்தேன். சனி வணக்கண்ணே, வணக்கம், வாங்க ரத்னகுமார்ண்ணா வாங்க, வணக்கம். அப்போ சனி ஓரையை தேர்ந்தெடுத்து கொடுத்தேன். சைக்கிளில் வேர்வை சிந்த உழைச்சி போகக்கூடியது. அவர் பிறந்தது செவ்வாய்க்கிழமை. ஜாதகத்தில் எந்த வித அமைப்பும் அவருக்கு கிளிக் ஆகலை. அப்போ அவர் கூப்பிட்டு உப்பு வியாபாரம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டியில் உப்பு மண்டி இருக்காங்க. உப்பு மண்டினா உப்பு ஸ்டாக் தான் வைப்பாங்க. அந்த சாக்கு கோணிப்பையில் அரைச்சிட்டு வரக்கூடிய உப்பு, பிளாஸ்டிக் பையில் கிடையாது, கல் உப்பு அது. அப்போ கேட்டார், சார் நான் போகலாமா சார் அப்படின்னாரு. போங்கப்பா அப்படின்னேன். வந்து பாருங்க, வந்து பாருங்க, இந்த வியாபாரத்துக்கு நீங்கள் தொழில் பண்ணுங்க அப்படின்னு சனிக்கிழமை கூப்பிட்டு போய் உப்பு வியாபாரத்தை கொண்டு போய் இந்த கிட்டைங்களை முதலாட்ட சொல்லி ஒரு உப்பு மூடை மட்டும் நான் ரெக்கமெண்ட் பண்ணேன். அதாவது சனி ஓரையில் ஆரம்பிங்க, அந்த உப்பு வியாபாரம் பண்ணுங்க, அப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். அப்போ அவர் என்ன செஞ்சார், சார் என்ன கிழமையில நான் தொடங்கலாம் அப்படின்னாரு. கிழமை 4-5 கிழமை சொன்னேன். அப்போ அவர் என்ன சொன்னார், எந்த கிழமையில சார் பண்ணலான்னாரு. வெள்ளிக்கிழமை உப்பை கொண்டு போய் வாசல் நில்லு, அம்மா உப்பு வேணுமான்னு சொல்லு, உப்பு மட்டும் வெள்ளிக்கிழமை கொண்டு போய் வாசல் நின்னுனா வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. கிராமத்தில் ஒரு பண்பாடு உண்டு சார். உப்பை கொண்டு போய் வெள்ளிக்கிழமை வாசலில் போய் நில்லு, 6 மணிக்கு நீங்கள் கோலம் போடும்போது நில்லு, உப்பு வியாபாரம் வில்லு வித்துரு. அந்த விற்குமா நீ வாசலை கதத்துட்டு அம்மா உப்பு வந்திருக்குமா வாங்க வாங்கம்மா அப்படி கூப்பிடுங்க. கண்டிப்பாக உப்பு மட்டும் வேண்டான்னு சொல்ல மாட்டா, உப்பை வாங்குவா. ஒருபடியோ அவள் இருக்கிற துட்டுக்கு முதல் பரிகாரமாக எவ ஒருத்தி காலைல வந்து வாங்குறாளோ அந்த உப்பு பாருங்கள், உப்பு வாங்க போகிறவங்க பாருங்கள், சுமங்கலி பெண்கள் தான் வாங்க வருவாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க சார். ஒரு சுமங்கலி பொண்ணு இல்லை குமரி பொண்ணு தான் வாங்க வருவாங்க. இல்லைன்னா தாய் ஸ்தானத்தை பெற்றவங்க, அவங்க வந்து கணவன் இல்லாமலோ இல்லை இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தாய் ஸ்தானத்தை அடைஞ்சவங்க வந்து உப்பு வாங்க வருவாங்க. இது சாஸ்திரத்தில் முதல் கோட்பாடு. அப்போ உப்பு வியாபாரம் போனோடனே உப்பு வியாபாரம் வாங்கிட்டா கொஞ்சம் கிளிக் ஆயிடுச்சு, நல்லா ஓடிடுச்சு.
அதாவது சனி உப்பு வியாபாரத்துக்கு எதுக்கு கஷ்டப்பட்டவனுக்கு சாதகத்தில் எதுவுமே சரியில்லை சார், எனக்கு தொழிலே அமையலைன்னு சொல்கிறவனுக்கு முதல் ரெக்கமெண்ட் அதான். அக்கா நான் உப்பு வியாபாரம் விற்க முடியும்னா எனக்கு உப்பு வியாபாரம் பழக்கம் இல்லைன்னு சொல்லுவான். தெரியாது, என்ன செய்வே எது செய்வே எனக்கு தெரியாது. ஒரு உப்பை எடுத்து கொண்டு போய் புள்ளார் கோயிலில் வச்சுரு. நல்லா கவனிச்சுக்கோங்க சார், மொத மொத தொழில் பண்ண போகிறேன், எனக்கு தொழில் அபிவிருத்தி வரல, எனக்கு இந்த மாதிரி நான் பண்ணணும், நான் ஏதோ ஒரு தொழில் பண்ணணும்னு நினச்சிட்டு பிளாட்பார வியாபாரிகள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க ரோட்டில் பாருங்கள். அவங்களுக்கு நான் சொன்ன ஐடியா, பிளாட்பார வியாபாரி நிறையா இருப்பாங்க, அவங்களுக்கு சனி உரையில் உப்பு வாங்குமே. ஏன்னா அனுஷ நட்சத்திரம் வந்து விருச்சிக ராசியில் இருக்கும், மகாலட்சுமி பிறந்தது அந்த நட்சத்திரம். அப்போ யார் கடல்லேருந்து வந்தவ உப்பு வச்சா தான் மகாலட்சுமி பிடிக்கும். நீ காலையில் நீ பிளாட்பார கடையில் உட்காரும்போது ஒரு கிலோ உப்பு பாக்கெட்டை வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன காய்கறியோ மேலே அடுக்கி வச்சு இல்லை விற்கும் அப்படின்னு வித்தான். அவன் அன்றைக்கி போகும்போது என்னை பார்த்தோன்னே சக்தினா டாட்டானே அப்படிமா. ஏன் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த தொழில் வந்து நமக்கு கை கொடுத்து இன்னைக்கு பஞ்சாங்க ரீதியில் கையில் எடுக்க வச்சு, இந்த பஞ்சாங்கம் தான் எனக்கு முதல் வாத்தியார். அப்போது அந்த அனுச நட்சத்திரத்தில் வந்து பிளாட்பார வியாபாரிக்கு ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு சொல்யூஷன் சொன்னேன். எப்பயும் பாருங்க, ஒரு வீடு கிரகப்பிரசம் பண்ணால் உப்பு தானே சார் உள்ளே போகுது. நீ கனவுதயமம் பண்ணாலும் சரி, இல்லை நீ பசுமாட்டை கொண்டு வந்து உள்ளே விட்டாலும் சரி, எதை கொண்டு போனாலும் முதல் சீரே உப்பு மஞ்சள் இது வேணுமே. அப்போ தான் சொன்னாங்க. இது என்ன ஐதீகம் சொன்னேன்னா, பொண்ணு வச்ச இடத்துல பூவை வைக்கணும்பாங்க. ஒரு தொழில் பண்ண நம்மகிட்ட வராங்க, ஜாதகத்தில் சரியில்லைன்னா நீங்கள் யாருமே கவலைப்படாதீங்க, உப்பு தான் காரணம் இல்லை, இன்னொரு தொழிலும் இருக்குது. என்ன சார் செய்யலாம், நான் என்ன சார் பண்ணலாம், எப்படி சார் எனக்கு தொழில் பண்ணலாம் அப்படிம்பாங்க. தொடப்பம் இருக்கு இல்லையா, சைக்கிளை கட்டி ஒரு 40 50 லாபத்துக்கு போய் நட்டத்துக்கு போய் வேற கணக்கு. முதல்ல தொடப்பத்தை வித்துட்டு வா, 2 ரவுண்டு வித்துட்டு வா, கூச்சத்தெல்லாம் முதல்ல அத்தேறி. தொழில் பண்ணுறவனுக்கு நல்லா கேட்டுங்க, கூச்சம் முதல்ல வெளியே போகணும். கூச்சம் முதல்ல வெளியே போனால் தான் அவன் தொழில் பண்ண முடியும். சார் என்னதான் சார் தொழில் பண்ணலான்னு என்கிட்ட கேட்டாங்க. தொடப்பத்தை வித்துட்டு வாப்பான்னு. என்ன தொடப்பம் சார்னு கேட்டான். தென்னந்தொடப்பம், இப்போ வித்துட்டு வா. முன்னாடி பனை மரத்தில் செஞ்ச மட்டை விற்றுருப்பாங்க, அது தொடப்பமாக விற்றுருப்பாங்க. அது என்ன பரிகாரம் இன்னும் கொஞ்சம் கழிச்சு கேட்குறேன். அது சரியான கதை இருக்குது. அதில் புல்லு மாதிரி இருக்கும், நீளமாக இருக்கும். அந்த புல்லு மாதிரி எதுக்கு பயன்படுத்தணும்? தென்னந்தொடப்பம் எதுக்கு பயன்படுத்தணும்? பருத்தி மரம்னு சொல்லுவாங்க. பருத்தி கேதோட பாவத்தை ட்ராவல் ஆகும் காட்டன். அந்த பருத்தி மரம் எதை எதுக்கு தூக்கணும், எப்போ தூக்கணும், இப்படி இருக்குது. நிறைய கிராமத்து விஷயங்கள் நிறைய ஊறி போய் கிடக்குது. அது நட்சத்திரத்தில் ட்ராவல் ஆகுது, திதிகள்லையும் ட்ராவல் ஆகுது. இது ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன் சார். நாளைக்கு வியாபாரத்துக்கு எப்போ சார் போகலாம்? இங்கே வா, சனிக்கிழமை போ, சாயந்தரம் நேரத்துக்கு போ. தொடப்பத்தை உள்ள யாரும் வேணும்னு சொல்ல மாட்டாங்க. 10 பேரில் 2 பேர் தொடப்பம் வாங்குவாங்கண்ணே. தொடப்பம் வாங்கினா இன்றைக்கி சைன் ஆகியிருக்காரு, இன்றைக்கி ஒரு கடை போட்டு வச்சிருக்காரு சார். நம்ம நம்பிக்கைக்குரிய ஒரு சேலை செய்கிறாரு. ஊக்கப்படுத்துகிற விதம் தான் சோழர்களோட வேலை. அவனை தொழில் பண்ண வைக்கணும். அதான் ஜோதிடத்தோட தன்மையும் சோழரோட வேலையும். உண்மையிலே இல்லையா சார்? இது தப்பாக இருக்கா ரைட்டாக இருக்கா? ரைட்டாக இருந்தால் ஒரு சின்ன கைதட்டு கொடுங்களேன் உற்சாகத்தில்.
சரி, தென்னந்தோட்டத்தை கொடுத்தாச்சு, இதுவும் கொடுத்தாச்சு. அடுத்து என்ன சார், எனக்கு வேறு வியாபாரம் பண்ணணும் சார், நான் எனக்கு இன்னொரு புதுசாக வேறு தொழில், இந்த தொழிலுக்கு ஊனமானவர் ஒரு 8 எடுத்து போய் வேலை பார்க்க முடியாது, தொழில் பார்க்க முடியாது. அவருக்கு என்ன சார் செய்யலாம், அது எந்த கிழமை எந்த நாளில் பண்ணலாம், எப்படி பண்ணலாங்கிற. முதல்ல கிழமையை விடு, உழைக்க தயாராக இருக்குது. நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் சொல்கிறதுக்கு 4 நாள் ட்ரைனிங் எடு. முதல்ல ஜனங்கள் கூடுற இடம் எது, அங்கே போயிட்டு வா. நான் இடத்த சொல்லி கொடுத்தேன், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் அப்படின்னா 9 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் பச்சை தண்ணி குடிக்கூடாது, டீ குடிக்கூடாது, யாராவது வாங்கி கொடுக்குறா மட்டும் போ குடு அப்படின்னு. நீ எத்தனைடா படிச்சிருக்கேனே, இத்தனை வரையும் படிச்சிருக்கேன், என்ன மாதிரி இருக்குண்ணா. நான் போய் எங்கள் ரைட்டர் ஒருத்தர் இருக்கார், பத்திர பதிவாளர் இருக்கார், அங்கே போ, அவர் பக்கத்தில் ஒரு மாதத்துக்கு ஓசி வேலை பாரு, எப்படி அப்ளிகேஷன் கொடுக்கணும், எப்படி பாரம் கொடுக்கணும், எந்த மாதிரி கொடுக்கணும், யாருக்கு சார்ஜ் கேள்வி என்னன்னு கற்றுக்கோ. ஹேண்டிகேப்ட் சார், உடல் ஊனமற்றவனுக்கு வேறு வேலை செய்ய தெரியாதே, அங்கே போ அப்படின்னு. அவனாக கற்றுக்கிட்டான். நான் கையை பிடிச்சி அக்கறை நடத்தி கொடுத்தேன். அந்த இடத்த போய் உட்காருன்னு சொன்னால் உட்காந்தா அவனை அக்கறையில் கற்றுக்கிட்டான். கிளிக் ஆச்சு, சைன் ஆச்சு. அது எந்த கிழமை தேர்ந்தெடுத்தேன் அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது கிழமை சனிக்கிழமை, ஆனால் அன்னைக்கு கூட்டம் கம்மியான நாள், அங்கே வேலை கிடையாது. அங்கே போய் முதல்ல அறிமுகம் வாங்கிக்கோ, கூட்டம் கம்மியான நாளில் போய் அறிமுகம் வாங்கிக்கோ. ஆனால் அங்கே போய் டீ வாங்கி கொடுப்போம், ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தான். அங்கே தொலைக்க அந்த பேப்பரை பந்தோஸ் பண்ண, இவன் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா அழகாக இருக்கும், குண்டு குண்டாக இருக்கும். உடல் ஊனமுற்றவர்களுக்கு சிறப்பம்சம் ஏதோ ஒன்று இருக்கும். அதை நம்ம ஊக்கப்படுத்தி தூண்டி விட்டோம்னா அவன் அந்த தொழிலை சைன் ஆகிடுவான். அப்போ என்ன செஞ்சான், பேப்பர்களை கொடுக்க ஆரம்பித்தான். அந்த இந்த 1/4 பாயிண்ட் சீட் இருக்கு இல்லையா, வெள்ளக்கவர் சீட்டு, அதை தனியாக பைக்கில் போட்டுக்கிட்டான். மனுக்க கவர் ஒன்று உள்ள போட்டுக்கிட்டான். அந்த அப்ளிகேஷன் கொடுத்தா கவர் கொடுக்கணும் இல்லையா, அந்த கவர் ஒன்று கொடுத்துட்டான். ஸ்டாம்ப் என்னென்னமோ பேனாவை பாக்கெட்டில் போட்டுக்கிட்டான். அவனாக விற்க ஆரம்பித்தான். அது இன்னைக்கு அவனை ஒரு இடத்துல புளிய மரத்துக்கடியில் வேப்ப மரத்துக்கடியில் உட்கார வச்சு அவனுக்கு ஒரு கஸ்டமர் உருவாக்கி விட்டுருச்சு. பேனா வேணுமா அந்த பையன்ட்ட ஓடுவாங்க, பச்சை கலர் பை பேனா, கலர் கலராக வச்சுருப்பான், இந்த மாதிரி கலர் கலர் பேனா வச்சுருப்பான். ஸோ அவனை ஊக்கப்படுத்தின விதம் என்ன, அவனுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, 100 ரூபா தான் அவனுக்கு முதலீடு. காமிச்சோம், செஞ்சான், இன்னைக்கு நல்லா இருக்கான். போகும்போது சார் வணக்கம் சார், சக்தி சார் வணக்கம் சார் அப்படிமா. ஏன் பெரிய லெவலில் தொழில் பண்ணு எப்படி பண்ணு நம்ம சொல்ல முடியாது. யார் கேட்குற நிலையில் இருக்கா? இன்றைக்கி தொழில் பண்ணால் முறையாக தொழில் பண்ணக்கூடிய ஆளுக்கு கிடையாது. அதை எப்படி பண்ணணும் ஏது பண்ணணுங்கிற ஆள் கிடையாது. நீங்கள் சொன்னீங்க, ஜோசின்னு சொன்னீங்க, அவங்க பேச்சை கேட்டால் எனக்கு வியாபாரத்தில் லாசுமா சொன்ன கேட்பான்னு நினைக்கிறீங்களா? பண்ணக்கூடிய விதங்களும் அதை பண்ணி மறுதளிக்கிற விதமும் தான் அவனை நஷ்டவாதியாக ஆக்குதே தவிர அவனை மேன்மைக்கு கொண்டு வரல. காரணம் என்ன? சொல்வன்மையை கடைப்பிடிக்காததான். அப்போ அதுக்கடுத்த கட்டம், ஒரு பெண்ணு விதவை, விடோஸ், கொஞ்சம் வயசு, அவர் குழந்தை இருக்குது. ஆனால் எனக்கு வேலைக்கு போனோம்னா ஒரு மாதிரியாக இருக்குண்ணா, டைம் செட் ஆகலை, பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துடுவாங்க, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு எனக்கு வேலை வேணும்னா என்னென்ன செய்யலாம் அப்படின்னா. சரிம்மா நீ எத்தனைமா படிச்சிருக்க அப்படின்னு. என்ன 5வது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். சரி, உன்னுடைய கோட்பாடு என்னவா? ரைட்டுமா, ஒன்றும் வேண்டாம், இந்த கோயில் பக்கத்தில் செவ்வாய்க்கிழமை துர்க்கம்மன் கோயிலுக்கு விளக்கு போட ஆள் வரும், அவங்களாம் ஆள் வரும். அவங்க வர்றதுக்கு முன்னாடி தூத்து கூத்து போட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிடு.
உனக்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் உனக்கு கல்யாண நாள் தேடி வந்துடும், உனக்கு வயசு கம்மி தான், உன்னை ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துல வரும், கொஞ்சம் கஷ்டப்பட்டு இடம் தான் ஆகணும், நீ வந்து பார்த்துக்கோமா அப்படின்னு. அவள் கொஞ்சம் நாளில் கல்யாண வேலை கூடி வந்துச்சு. வந்தாங்க, சார் நான் இந்த மாதிரி செஞ்சேன் சார் அப்படின்னு. ஏன்னா ஒரு வாழ வேண்டிய வயசில் ஒரு பொண்ணு விதவையாக இருந்தால் அவளுக்கு கோயில் உழவார பணி செஞ்சால் எந்த தோஷமும் வராது சார். ஏன் அதை நம்ம சொல்கிறோம்? ஏன் உழவார பணி சொல்கிறோம்? அந்த காலத்தில் கோயிலில் திறக்கும் பொழுது கோலம் போட்டு நட திறக்க வைக்கிறதுக்கு மங்களகரமாக கொண்டு வந்த பெண்கள் தான். ஆண்கள் என்ன உழவார பணி செய்வோம்? 9 மணிக்கு கோவில் கதவை திறந்து விட்டால் வெளியடிக்க போவீங்க, ஒற்றையடிக்க போவீங்க, எல்லாம் செய்வீங்க, அது உண்மைதான். ஆனால் உள்ள நுழைன என்ட்ரன்ஸ் வாசலில் அதை க்ளீன் பண்ணணுமே. அப்போ செஞ்சு முடித்தன கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து கேட்டால், சார் நான் என்ன சார் செய்யலாம், என்ன சார் தொழில் பண்ணலாம், எப்படி சார் செய்யலாம்னா, உன் கோயிலில் என்னென்ன கிழமையில கூட்டம் வரும் அப்படின்னு. சார் வெள்ளி செவ்வாய்க்கு வரும் சார். சரி, மற்ற நாளில் விளக்கு பூசைக்கு கூட்டம் வரும் சார். ரைட்டு, ஒன்றும் செய்யாத, அந்த மளிகை கடையில் நாடார் அண்ணாச்சி, நாடார் அந்த அண்ணாச்சிட்ட போய் தேங்காய் வாங்கிக்கோ, ஊதுபத்தி வாங்கிக்கோ, விளக்கு போடுற எண்ணெய் வாங்கிக்கோ, திரி வாங்கிக்கோ, இதெல்லாம் வச்சுட்டு ஓரமாக கீழே விரிச்சு உக்காரு அப்படின்னு. இதில் கொடுக்கக்கூடிய டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு டிப்ஸு, மூங்கில் தட்டு கூடையில் தான் இந்த இதை வச்சு நீ கொடுக்கணும். மூங்கில் தட்டு கூடையில், பிளாஸ்டிக் தட்டை கொடுக்கக்கூடாது. கொடுத்துட்டேன்னா உன் தொழில் லாஸ். இந்த பூஜை புனஸ்காரம் மூங்கில் கூடை, மூங்கில் தட்டு, சின்னதாக தட்டு இருக்கும், அதில் நீ தேங்காய், பழம், வெத்தலாக்கு, கொஞ்சம் போல கதம்பம் இதை வச்சு கொடு. ரூபாய்க்கு தகுந்த மாதிரி அந்த பொருளை கொடு. தேங்காய் வளம் வாங்குறவன் வாங்குவான், தேங்காய் வளம் வாங்காத விட்டுருவான். ஆனால் சூனம்பத்தி வாங்காமல் போக மாட்டான், இதெல்லாம் போக மாட்டான். கொண்டு போய் பண்ணுமான்னு பண்ணா இன்றைக்கி நல்லா இருக்கா? பக்கத்துலேயே சின்னதாக ஒரு பெட்டி கடை போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருக்கங்குடி மாரியம்மன் கோயில் பக்கத்தில், சாத்தூர் பக்கத்தில். எங்கேயோ வகுதல் இல்லை, யாரோ எவரோ. இந்த சைன் ஆயிடுச்சா? என்ன காரணம்? தூண்டுதல் நம்மகிட்ட இருக்குது, தூண்டி விடுற தன்மை நம்மகிட்ட இருக்குது, அதை கேட்குற தன்மை அவங்ககிட்ட இருக்குமான்னு தெரியாது. அப்போ ஒரு தொழிலை முடக்கிறதுக்கு கிரகம்தான் காரணம், எல்லாமே காரணம்னு நாம் நினச்சாலும் அந்த கிரகத்தோட ஆதரவை பெற்று வாங்கி தரக்கூடிய சக்தியை கொண்டாக்கலாம். இப்போ ஒன்றும் வேண்டாம், 6ஆம் இடத்த அதிபதி 8ஆம் இடத்த அதிபதியும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை சார், வியாபாரம் பண்ணால் லாஸ்ன்னு சொல்கிறான். என்ன செய்கிற, ஏன் லாஸு? ஒன்றும் வேண்டாம், ஒரு ஹோட்டல் கடை முதலாளி ஹோட்டல் கடை வைக்கிறாரு, எனக்கு வியாபாரமே இல்லை. இன்றைக்கி பாருங்கள் ட்ரெண்டு பாருங்கள், எந்த தொழிலாளிகிட்ட போய் நீ கேட்டாலும் சரி, எந்த முதலாளிகிட்ட போய் கேட்டாலும் எனக்கு வியாபாரம் இல்லை, சரியில்லை, எனக்கு அது இல்லைன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்? முன்னாடி என்ன செய்வாங்க, ஒரு ஹோட்டல் கடை வச்சுருந்தானோ யாரோ ரோட்டில் போனாங்கன்னா கூப்பிட்டு வச்சு, ஏப்பா சாப்பிட காசு இல்லையா, சரி இருக்க சாப்பிட்டு போகணும், ஒரு சின்ன தர்மத்தை பண்ணாங்க. இன்றைக்கி காசு கொடுத்தா உள்ள நோலை இல்லைன்னா கிடையாதுன்னாங்க. ஏன்னா அதோட வளர்ச்சி அவன் வந்துட்டான். ஆனால் அடிப்படை ஞானம் என்ன சொல்லுது? ஏதோ ஒரு உதவி செய்யணும், ஏதோ ஒரு தொண்டு செய்யணும். அப்போ என்ன செஞ்சான், ஐயா இங்கே வாங்க, எனக்கு வந்து 6 8 இந்த மாதிரி சரியில்லை அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லுங்க ஜோடர்கள், விளக்கமாக சொல்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லைங்கிறதுனால ஷார்ட்டாக சொல்கிறேன். அப்போது அந்த கிரகங்களை காரணம் காமிச்சு நம்ம ஒதுக்கலை. என்ன செய்யணும்? எடுத்தோன்னா அவன் கல்லாப்பட்டிக்கு அவன் போகக்கூடாது.
அந்த ஹோட்டல் கடையில் உள்ள சாம்பார் சட்னி எல்லாம் விளவி பார்த்துக்கிட்டு வச்சுட்டு ஒரு 2-3 பேருக்கு சப்ளை பண்ணணும். அவன் 2-3 பேர் டேப்பில் எடுத்து பிளேட்டை துடைக்கணும். இல்லைன்னா டேப்பில் அதில் இருக்க இலையை எடுத்து போகணும். இல்லையா டேப்பில் துடைக்கணும், இல்லைன்னா தண்ணி வைக்கணும். சர்வீஸ் பண்ணிட்டு தான் கல்லாப்பட்டிக்கு மேலே உட்காரணும். அதுக்கு முன்னாடி யாரையாவது ஒரு ஆளை அந்த வேலைக்காரன் ரொம்ப நாளாக இருப்பான்ல, அவனை கல்லாப்பட்டிக்கு ஓனர் ஆக்கிடு. சனி பாவம் தோசம் அவுட்டு. உண்மையிலா இல்லைங்களா? அவன் உங்ககிட்ட ஹோட்டல் கடையில் வருஷக்கணக்கில் வேலை பார்த்துப்பான்ல, அவனை ஒரு மணி நேரத்துக்கு நீ அவனை முதலாளியாக்கு. அவன் செய்ய வேண்டிய வேலையை நீ செய். ஹோட்டல் கடை நல்லா இருக்கும் அப்படின்னா செஞ்சான், நல்லா இருக்குண்ணா. சரி, ஹோட்டல் என்ட்ரன்ஸ் வாசலில் மிதியடி போடுறதுக்கு இதெல்லாம் அவர் வச்சுருந்தான். அதுக்கு நான் சொன்னேங்க வா, தென்னை நார்னால் செய்யப்பட்ட மிதியடியை போடு. நல்லா கேட்டுக்கோங்க சார், ஹோட்டலுக்கு நுழைவாயில் தான் மெயின் காரணம். நம்ம வீட்டுக்கு நுழைவாயில் தான் உத்தரவாசல். உத்தரம்னா வாசல். அதுக்கு பூஜை பண்ணி தான் நம்ம வீட்டுக்கு வாசலுக்கே உத்தரத்தை வைக்கிறோம். நம்ம உத்தரமே நச்சு குறித்து கொடுக்குறோம். ஆனால் கீழே மிதியடி என்ன ஒன்றா, தென்னை மட்டை இருக்கு இல்லையா, அந்த தென்னையோட நார் இருக்கும் இல்லையா, அந்த கொச்சை கயிறுன்னு சொல்லுவாங்க, கொச்சை நாருன்னு சொல்லுவாங்க. அதில் இருக்க மிதியடியை பாலா பொண்ணு 12ஆம் பாவகம் அதில் மிதிப்படும், சர்ரு சர்ருன்னு இழுக்கும். செருப்பு காலோட போனாலும் சரி, சாதாரண காலோட போனால் அது மேலே மிதிச்சு தான் நடப்பான். பெரிய மேட்டா போடு, மேட்டு பெருசாக போட்டுரு, இந்த சைடு இந்த சைடு ஒதுங்கால பெரிய மேட்டா போடு, அதில் தேய்க்க விடு. தென்னை நார்னால செய்யப்பட்டது 12ஆம் பாவத்தில் போய் பட்டுச்சு அப்படின்னால் அங்கே என்ன தோஷம் இருந்தாலும் அவுட் ஆகும். அந்த காலத்தை அதான் போட்டாங்க. இப்போ நம்ம டிசைன் டிசைனாக போட்டிருக்கோம். மிதியடி போடாமல் ஒரு ஹோட்டல் வாசலில் பிளைனாக இருந்துச்சுனால் அந்த ஹோட்டல் வியாபாரங்கள் அந்த வேலைக்காரனுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கும் இவனுக்கும் சரியாக போகும். இல்லைன்னா கல்லாப்பட்டியில் இருக்க ஓனரு வர்ற வருமானத்தை செலவு பண்ணக்கூடிய உற்சாக பணத்தை பிரியராயிருவார். இல்லைன்னா சைடில் வேறு எக்ஸட்ரா எக்ஸட்ரா வச்சு அதை காலி பண்ணிடுவார். சுக்கிரனோட பாவம் என்ன? உணவடுதல். சந்திரனோட பாவம் என்ன? உணவிடுதல். குருவோட பாவம் என்ன? சுவை தருதல். எல்லா கிரமும் ஹோட்டலுக்கு அடங்கியிருக்கு. ஓட்டரை விட்டு எந்த கிரமும் வெளியே போகல. ஆனால் உள்ள என்ட்ரன்ஸ் நுழையும் போது ஏன் தென்னை நேரம் நம்ம பாலா பண்ண சொன்னோம் சார்? உண்மையிலேயா இல்லைங்களா? சரி, ஒற்றை அடிக்க போகிறோம். ஒற்றை அடிக்க அந்த ஓட்டலில் ஒற்றை அடிக்கணும். யார் அடிக்கணும்? எஜமானர். 6 8 8க்கு வீக்னஸ் உள்ளவங்க, 12 வீக்னஸ் உள்ளவங்க, சனிக்கிழமை பிறந்தவங்க, சனி நட்சத்திரத்தை பிறந்தவங்க ஒன்றும் செய்ய வேண்டாம். பரிகாரம் ஒன்று தான். அதாவது தேங்காய் குடுமி நார் இருக்கு இல்லையா, அதில் செஞ்ச தொடப்பம் அந்த காலத்தை விற்கும். அது மூங்கிலில் இருக்கும், மூங்கில் குச்சியில் இருக்கும். அதை மேலே கட்டி அதை வச்சு தான் தொடக்கணும். பிளாஸ்டிக் தொடப்பத்தை வச்சு தொடக்கக்கூடாது. அதுக்கு வேறு வேறு இது ஒற்றை அடிக்கிறதுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் கிடைக்கல. பேருக்கு அதை தொடச்சிட்டு நீ வேறு லேட்டஸ்ட் மேலே என்ன இருக்கோ அதுக்கப்புறம் நீ ஆரம்பிச்சுக்கோ. ஆரம்பிக்கும் பொழுது அந்த தேங்காய் நார் குடுமியில் இருக்கக்கூடிய ஒட்டடை குச்சி எடுத்துட்டு கல்லாப்பெட்டி பக்கத்தில் ஒற்றையடி, பூச்சரம் பக்கத்தில் இருக்க ஒற்றையடி, அதுக்கப்புறம் என்ன வேணால் ஒற்றையடி, காரியம் சக்ஸஸ், தடைகள் வராது. அங்கே கோயிலுக்குள்ள அந்த இடத்துக்குள்ளே இருக்க ஒரு குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ ஏதோ ஒரு தெய்வத்தோட அனுக்கிரகம் இருந்தாலும் சரி, பூஜை பண்ணக்கூடிய விக்கிரகங்கள் இருந்தாலும் சரி, இந்த தேங்காய் நார்னால் செய்யப்பட்ட பொருளுக்கு அது தனியாக ஒரு யோகத்தை தரும்.
சரி, ஒரு விளக்கு கழுவுறீங்க, ஹோட்டல்லையே வச்சுக்கோங்க. நான் வீட்டுக்குள்ளே போகல, ஹோட்டலில் இருக்கிற முதலாளி அந்த விளக்கை கழுவுனா தேங்காய் நார் சாம்பலில் தான் விளக்கு கழுவணும். சோப்பையோ வாஷிங் பவுடரையோ வச்சு கழுவக்கூடாது. விளக்குக்கு மட்டும் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க எக்ஸட்ரா என்ன வேணாலும் செய்யட்டும். அந்த விளக்கை அந்த எஜமானர் கழுவணும். ஏன்னா லேடிஸ் வர முடியாத ஹோட்டலுக்கு இல்லையா, அந்த கழுவிட்டு அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டாருனால் அந்த ஹோட்டலுக்குள்ளேயோ இல்லை தொழிற்ஸ்தானத்துக்குள்ளேயோ இல்லை வேற ஒரு தொழிலுக்கோ ஒரு விருத்தியை தரும். அந்த விளக்குக்கு அவ்வளோ பவர் உண்டு. தேங்காய் நாருக்கும் சாம்பலுக்கும் தான் சார். அப்போல்லாம் என்ன செஞ்சாங்க, அரிசி தவிடு உமி இருக்கும், அதை எடுத்து கழுவுனாங்க. அந்த சாம்பலை வச்சு தான் கழுவுனாங்க. பிறகு மாட்டுச்சாணத்தை எரு விரட்டி எடுத்து அந்த அடுப்பு சாம்பலை எடுத்து விளக்கு கழுவுனாங்க. ஏன்னா ராகு பாவங்க சனி பாவங்க எல்லாமே சாம்பலாகி கலந்து ட்ராவல் ஆகி போகும்போது புனிதமான ஒரு திருநீர் பாவமாக வந்துருதா, அதில் தான் கழுவுனாங்க. விளக்குக்கு மட்டும் அதை செய்யுங்க. தயவு சவினாவோ இல்லை பாத்திரப்பொடியோ சோப்பை போட்டு கழுவுனீங்கன்னா அது உங்கள் பாடு, அது அவன் பாடு. அந்த கம்பெனிக்காரன் வளர்ந்துருவான், நீங்கள் வளர மாட்டீங்க. அந்த கொடுத்த கம்பெனிக்காரன் வளர்ந்துருவான். ஏன்னா விளக்கத்தை வச்சிருக்கீங்கல்ல, விளக்கத்தை அந்த பொலி அங்கே போயிடுவான். ஆனால் அந்த சாம்பலையும் அந்த தேங்காய் நாரையும் கொஞ்சமாக கழுவுறதுக்கு என்ன வந்துச்சு உங்களுக்கு? சரி சார் சாம்பல் கிடைக்கல சார் அப்படின்னா செங்கலை தட்டி பவுடர் எடுங்க. செவ்வாய் பாவங்க செங்கல், அது பரணி நட்சத்திரத்தில் பாருங்கள். இப்போ ஒன்று ஒன்று செவ்வாய் தோஷம் உள்ளவனுக்கு யாராக இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவருக்கு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு பொண்ணு பார்க்கணும் வைக்கணும்னா அவன் செங்கச்சூளையில் போய் வேலை பார்த்தான்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் தோஷம் வராது. இல்லை செங்கல் சாம்பரில் போய் ஒரு 10 நாள் செங்கலை அடுக்கு லாரியில் ஏற்றுவாங்களே, ஒரு 10 10 கல்லையாக தூக்கி கொடுக்க சொல்லுங்க. அந்த சொல்லுவாங்கள்ல, சீரழிஞ்சு செங்கச்சமந்தான்னு சொல்லுவாங்க. ஒரு பழமொழி இருக்கும், சீரழிஞ்சு செங்கச்சமந்தான்னு சொல்லுவாங்க. செங்கலை சமைக்குவீங்க, யார் வீட்டே கட்டுறானா, உனக்கு வீடு கட்டுற யோகம் வரல, வீடு கட்டுற பாக்கியம் வரல, எனக்கு செவ்வாய் சரியில்லைன்னா செவ்வாய் மேலே பழிய தூக்கி போடாத, கிரகத்து மேலே பழிய தூக்கி போடுறதை விட்டுங்க. கிரகத்துக்கோட ஆசீர்வாதம் வாங்குற அளவுக்கு ஏதாவது ஒரு சக்தி இருக்குல்ல, அது ஜோசியர் சொல்கிறார்ல, இந்த கிழமை இந்த பரிகாரம் இந்த மாதிரி செய்ய உனக்கு வீடு கட்டுற யோகம் வருது ஜோசியர் சொல்கிறார்ல. நான் பரிகாரம்னா இதுதான் செங்கச்சமையா சார், நான் சீரழிஞ்ச வந்தானே சார் செங்கச்சமக்கணும், இன்னி போய் சாதாரண இப்படி சொல்கிறீங்களா சார் அப்படிமா. அப்படி இல்லைப்பா, செங்கலை பரணி அடுப்புனா பரணி, ஏற்கனவே பரணி சத்திரத்தில் ஊட்டக்கூடிய நெருப்பில் தான் செங்கல் உருவாகும், செவ்வாய் தோஷம் வராது. மேசராசிக்காரங்க செங்கல் எடுத்து அதே மாதிரி செங்கல்ல பவுடர் எடுத்துட்டு தட்டல். கிராமங்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய யார்? ஜோதிடர் தான். அவன் வீட்டில் அவன் பொண்ணுக்கு கல்யாணம் வர பொண்ணு குறிச்சு கொடுக்க அவன் தான். எல்லாத்துக்கும் தைரியம் கொடுக்க. நம்ம கிட்டத்தட்ட நம்ம குளுக்கோஸ் ஏற்றின மாதிரி தான். ஒரு ஆஸ்பத்திரியில் படுத்துக்க பேஷண்ட்டுக்கு ட்ரிப்ஸ் ஏற்றினா எப்படி வருது, அந்த இது விஷயங்கள் தான். இதை செஞ்சாங்க. அந்த எல்லச்சாமிக்கு கொடுக்கக்கூடிய பொருள் இதுதான். கொடுத்த உடனே அந்த அந்த இடங்கள் சுவிச்சமாச்சு, மழை பெஞ்சிச்சு, காடு கரையெல்லாம் இருந்துச்சு. சரி சார், வாய்க்கா வரப்பில் என்ன சார் வைக்கணும்? அடுத்த கட்டம் சத்திய சொன்னைய பாருங்கள் சார், எனக்கு காடு மழை பெஞ்சுன்னா அந்த பக்கம் பிடுங்குது, அந்த பக்கம் பிடுங்குது, இந்த பக்கம் பிடுங்குது சார், அவன் சண்டைக்கு வரான், இவன் வரான், வரப்பு சண்டை வருது சார் அப்படிமா. ஒன்று வட்டாயா, அகத்திக்கீரையே போடு. பாருங்க சார், நாங்கள் கௌரி பஞ்சாங்கத்தை எப்படி கையில் எடுக்கணும்னு பாருங்க. என்ன சொன்னால் கேட்க மாட்டான். அகத்திக்கீரையை சைடில் போடு, பொலி வரப்பில் போடு.
அகத்திக்கீரையை பொலி வரப்பில் போடு. பேசலாமாண்ணே? போதுமா? இந்த அகத்திக்கீரை இல்லை, இந்த அகத்திக்கீரையோட முடிச்சுக்கிறேன். என்ன பரிகார கீரை. அப்போ அகத்திக்கீரையை போடு. சரி சார், அகத்திக்கீரையை போட்டாச்சு. அப்போ பொலி வரப்பில் அகத்திக்கீரையை நீ போட்டு வந்தோடனே அந்த இருக்க பயிர்களுக்கும் அந்த சைடில் இருக்க வரப்புகளுக்கும் உடையாது. பெரும்பாலும் வரப்பு நிறையா இருக்கும், அப்போ உடையாது, நீர் தங்கும், அந்த நீர்களை வாங்கி வைக்கும். சரி சார், அகத்திக்கீரை விளைஞ்சிருச்சு சார், என்ன சார் செய்ய? யாராவது ஒருத்தர் தர்ப்பணம் பண்ணணும், ஏழைகள் யாரும் வந்து அமாவாசைக்குன்னு கேட்டால் காசு வாங்காத. நல்லா கேட்டுக்கோங்க, அந்த காட்டுக்காரனுக்கு அகத்திக்கீரை காசு வாங்காத, காசு வாங்காமல் அகத்தீரை கொடு. ஒரு 2 தடவை 3 தடவை ஏழைப்பட்டவனு கொடுத்துரு. அந்த காலத்தில் கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க, கீரை விட முடியாது, அவங்க காட்டில் போய் எப்படி கேட்கம்பாங்க, அவங்களுக்கு கொடுத்துரு அப்படிம்பாங்க. இப்போ அது வெள்ளை பொருளாக சந்தைக்கு வந்துருச்சு, அது வேறு விஷயம், அது வணிக பொருள், அதை நம்ம தலையிடக்கூடாது. ஆனால் 2 பேர் இருக்காது 3 பேர் இருக்காது, யாராவது தர்ப்பணம் பண்ணணும் அமாவாசைக்கு கொடுக்கணும்னு சொன்னால் அந்த அகத்தியை கொடு, உன்னுடைய 4ஆம் பாவ தோஷம் விலகும், இந்த இடத்து தோஷம் விலகும், பொண்ணு விளையிற பூமியாக மாறும், உன்னை சுக்கரபாவம் வேலை செய்யுன்னு சொல்லிட்டு கொடுத்து அதை சரி செஞ்சாங்க. ஸோ அந்த காலத்தில் கிராமத்தில் வாழ்வியல் முறையில் தன்னை சரிப்படுத்தினாங்க, தோஷங்களை நீக்கினாங்க, அவங்களோட வாழ்வு முறையை உயர்த்தினாங்க, பிறருக்கு வழிகாட்டியாக இருந்தாங்க. அவங்க செயல்களும் எல்லாமும் ஒரு ஒற்றுமையை வழிவகுத்து கொடுத்துச்சு. அந்த ஒற்றுமையை வழிவகுத்து கொடுத்தது இந்த ஜோடர்கள் தான்னு இந்த நிறைவான ஒரு பகுதியை சொல்லி அண்ணன் ஜானகிராமனுக்கு நன்றியை சொல்லிக்கிட்டு, அவரை சார்ந்திருக்க நண்பர்களுக்கும் குழுவினர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிட்டு, இந்த வருகை இருந்திருக்க அனைத்து ஜோட வித்வார்களுக்கும் ஆசான்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நான் பேசிய உரையில் குற்றம் குறை எது இருந்தால் அடியனை மன்னிச்சு உங்களை சின்ன பிள்ளை ஏற்றுக்கிட்ட மாதிரி ஏற்றுக்குங்க. மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மன்னிப்புலாம் வேண்டாம், பெரிய வார்த்தை. இப்போ அண்ணன் சொன்னார் வந்து குலதெய்வத்தை வந்து 5ஆம் இடத்தை வச்சு 10 பேர் இருந்தால் எப்படி பார்க்க முடியும்னு. நல்லா ஒரு ஆய்வு. ஒரு குடும்பத்தில் எத்தனை ஆண் வாரிசு இருக்கோ அத்தனை பேரோடைய 4 5 கிரகத்தோடைய சாரத்தையோ கிரகத்தையோ தொடர்பு பண்ணிங்கன்னா எல்லாம் ஒரே நேர்கோட்டில் தான் வரும். அதில் மாறவே மாறாது. வேணால் ஆய்வு பண்ணி பாருங்கள். ரெண்டாவது சொன்னார், கிராமத்தில் எல்லைச்சாமி இருந்த இடத்துல மேம்பாலம் போயிட்டுருக்கு இப்போ. உண்மைங்களா இல்லையா? எல்லையே இல்லை, எல்லையை தூக்கி கொண்டே எங்கேயோ போட்டாங்க. அதனால் வந்து எல்லைச்சாமிங்கிறது வந்து கான்செப்ட் வந்து நல்லாயிருக்கும், ஆனால் ஒத்து போகுமா? அப்போ நான் ஜோசியக்காரனை முட்டாளாக்கிடுவாங்க இந்த இடத்துல. அண்ணன் சொன்ன Parikarangal வந்து ஒரு இது. ஏன்னா இப்போ சும்மா ஒரு சின்ன விஷயம், ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்த்த வீட்டுக்காரன் எதிர்த்தாப்புல இருக்கிறாங்க யாருன்னே தெரிய மாட்டேங்குது வருஷக்கணக்காக. நீ உண்மையை நான் சொன்னால் நான் கீழ் வீட்டில் யார் இருக்கானே எனக்கு தெரியல இன்னைய வரைக்கும். நான் பார்க்கவே இல்லை, முகத்தையே பார்க்கல. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு காலம். இதில் எவன் சோத்து கஞ்சியை கொண்டு வந்து எவன் பண்ண போகிறான் சொல்லு? ஏன்னா எதுக்குமே ஆகாது. சரிங்களா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் நாகராஜ் அண்ணா மேடைக்கு வாங்க.